உலகம் சுற்றும் வாலிபன் பார்த்த அனுபவத்தை பற்றி சொல்லுங்க.
மொத மொத படம் பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு.
எப்போ பார்த்தீங்க முத முதல்ல?
மொத மொதனா போன சண்டே.
போன சண்டையா?
போன சண்டே வந்திருந்தேன். எக்ஸாம் இருந்துச்சு. ஆனாலும் தாத்தா கூட வந்து பார்க்க வந்தேன். அ அதாவது இப்ப நம்மளால ஃபோன்ல வந்து நம்ம ஜ சைனா, ஜப்பான், அ சிங்கப்பூர் நம்ம எல்லாமே பார்க்க முடியும்.
ம்.
அந்த காலத்துல அ போக முடியாதப்ப எம்ஜிஆர் வந்து அங்க இருக்கிறத ஃபுல்லா போய் சுத்தி க சுத்தி காமிச்சு, அங்க அங்க உள்ள ரசிகர்களும் பார்க்கணும் அப்படின்னு ஒவ்வொரு இதையும் காமிச்சது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அப்புறம் அங்க உள்ள அ எல்லா ஃபைட்டிங்ல இருந்து எல்லாமே கதையும் நல்லா விறுவிறுப்பா போச்சு. அவங்க மெயினா கான்செப்ட்டே அந்த இதுல ஃபுல்லா சுத்தி காமிச்சது தான் மெயினாவே மெயினான கான்செப்ட்டாவே படத்துல இருந்துச்சு. அதுவே ரொம்ப சூப்பராவே இருந்துச்சு.
இது எத்தனாவது தடவை பார்க்குறீங்க இப்போ?
மூணாவது தடவ பார்க்குறேன்.
மூணாவது தடவை பார்க்குறீங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகள்ட்ட என்ன ஷேர் பண்ணீங்களா இந்த படத்தை பற்றி?
இல்ல, அ இப்போ உள்ள பசங்க வந்து அ வேற படத்துக்கு தான் பார்க்குறாங்க. நம்ம போய் சொன்னாலும் அவ்வளோக்கா காது குடுத்து வி க விரும்ப மாட்டேங்கிறாங்க. ஒரு சில பசங்க அவங்க வீட்ல எம்ஜிஆர் பத்தி பேசுறாங்க அப்படின்னா தான் அவங்க விரும்பி அந்த பசங்களும் கேட்கறாங்க. ஏன்னா எனக்கு எங்க தாத்தா சொல்ல போய், எங்க அம்மா சொல்ல போய் எனக்கு எ எம்ஜிஆர்னா பிடிக்கிறனால நான் வந்து படம் பார்க்குறேன்.
ம்.
மூணாவது தடவ இதோ வரேன்.
ம்.
அ இது எனக்கு நாளைக்கு எக்ஸாம் வேற இருக்கு.
நாளைக்கு எக்ஸாம் இருக்கா? இந்த படத்தில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது? ஏதாவது ஒன்று.
எ எனக்கு மெயினா பிடிச்சிருந்ததே ஏ அதாவது தன்னோட தொண்டர்கள் இங்கேருந்து சிங்கப்பூர், ஜப்பான் அந்த மாரி கண்ட்ரிக்கு போக முடியாம இ அ அ இப்ப நம்ம எ பார்த்துரலாம் ஃபோன்ல.
ம் ம்.
ஆனா அப்ப அவங்களால போய் பார்க்க முடியாதத இவர் போய் காமிச்சது தான் இந்த படத்தோட சிறப்பே நான் சொல்றேன்.
ம். சரி தம்பி, ரொம்ப நன்றி.